அது என்னமோ ஞாயிற்றுக்கிழமையான கறி எடு மீன் எடு வகை வகையாக சமைச்சு வயிறு முட்டை சாப்பிட்டு நல்லா தூங்கிட வேண்டியது. சாயந்தரம் எந்திரிக்கும் போதே மணி 6 ஆகி போயிடுது. கடைசியாக டீ குடிச்சிட்டு அந்த பொழுதே ஓடிடுது. இதுக்கு எதுக்கு லீவ் போட்டு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பலவித அக்கப்போருக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து வெளியே கிளம்பிட்டோம். பெருசாக எங்கேயும் போகல, சினிமா பீச்சுன்னு போகணுன்னு ஆசை தான். இந்த புள்ள குட்டிங்களை வச்சு நம்ம எங்கே போகன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பார்க்கு தான் வந்து போயிருந்தோம். இந்த ஏரியாவில் இது கொஞ்சம் பெரிய பார்க், வாக்கிங் போகிறதுக்குலாம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். குழந்தைங்க விளையாடுறதுக்கும் நிறையா வந்து இருந்துச்சு. ராட்டினம், ஊஞ்சல், அதுக்கப்புறமா சர்க்கஸு, சீசான்னு எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து விளையாடிருந்து இந்த ஊஞ்சலை பார்த்தா நமக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. எங்கள் தம்பி வச்சு நான் கொஞ்சம் நேரம் ஆடுறேன்னு சொன்னதுக்கு நீ என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு சொல்லி, ஏழை சின்ன பிள்ளை தான் உட்காந்து விளையாடணுமா, நமக்கெல்லாம் ஆசை இருக்காதாடா அப்படின்னு சொல்லிட்டு உயர்த்தி விடவே மாட்டேன்ட்டாங்க. சரி தம்பியை மட்டும் கொஞ்சம் நேரம் வச்சு சர்க்கஸ்லலாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் டின்னர் டைம் ஆயிடுச்சு. வீட்டிலலாம் டின்னர் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். நமக்கு வேறு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னதுனால பாப்கார்ன் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு பாப்கார்னை வாங்கி ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இந்த 90s கிட்ஸோட ஃபேவரட் ஸ்லேட் வந்துட்டு பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். அதையும் வாங்கிட்டு வந்துட்டு இது என்னமோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து 90ஸ்ல எந்த விளையாட்டு சாமான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.